விஜய் ஆஃபீஸ்க்கு போகிறாரு. போயிட்டு அங்கே உட்காந்துட்டு அப்படியே காவேரியே நினச்சிக்கிட்டே இருக்காரு. பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணா ஆனால் காவேரி எடுக்கவே இல்லை. நர்மதா கையில் ஃபோன் இருக்குது. நர்மதா அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ விஜய் மாமா ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. யாரடி, யார் ஃபோன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாரு, அந்த ஃபோனை அமுக்கி போடு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கங்காவும் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே யார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் வந்து கேட்குறாங்க. அப்படியே ஃபோனை பார்க்குறாங்க. இங்கே பாருடி, ஃபோன்லாம் நீ பேசக்கூடாது, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இனிமேல் நீ ஃபோன்லாம் பண்ணக்கூடாது, புரியுதா? நீ ஃபோன் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் ஆஃப் பண்ணிடுறேன் அப்படின்னு காவேரி ஃபோனை ஆஃப் பண்ணுறாங்க. எங்கடி எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. இந்தா நர்மதா ஃபோனை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே வெளியே போகிறாங்க. என்னம்மா இது, எதுக்காகம்மா இப்படி பேசிகிட்டு இருக்க நீ? அவள் இவ்வளோ நாள் கூட வாழ்ந்திருக்கா, உடனே விடுனா விட்டுற முடியுமா? கொஞ்சம் பொறுமையாக விட்டுதாம்மா பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. இங்கே பாருடி, அவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது. கான்ட்ராக்டை கல்யாணம் பண்ணி இவளோட வாழ்க்கையை அழிச்சிருக்கான். இனிமே அவன் பக்கம் இவ தலை வச்சு கூட படுக்கக்கூடாது, அப்படி ஒத்துக்கவே மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே அந்த காவேரி போயிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நர்மதா அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே எதுவுமே பேசவே இல்லை. ஐயோ விஜய் மாமா கிட்ட அக்காவால் பேச முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அவங்களும். யமுனா அப்படியே பார்க்குறாங்க. என்னக்கா இவ இன்னும் கூட இப்படி ஒரு நம்பிக்கை வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ரொம்ப கோவமாக யமுனா சொல்கிறாங்க கங்கா கிட்ட. அதை கேட்டோடனே அப்படியே கோவமாக வருது. அங்கேருந்து காவேரி வராங்க. வந்து நின்றுட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு, வீட்டில் இருக்கவங்கெல்லாம் அவர்கிட்ட பேசக்கூடாதுன்றதுக்காக தான் நான் பேசாமல் இருக்கேன். அது மட்டும் கிடையாது, உனக்கு ஒன்று தெரியுமா? உன் வீட்டுக்கு எதுக்கு தெரியுமா வந்திருக்கோம்? அம்மாக்காக மட்டும்தான். நீ தேவையில்லாதெல்லாம் இங்கே பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஆமாம், அன்னைக்கு என்ன விஜய் பார்க்க வந்தார்ல, அன்னைக்கு நீ என்ன சொன்ன? ஓ, ஏதோ ஒரு ஒரு சுயநலத்துக்காக தான் கல்யாணம் பண்ணி வச்சாருன்னு சொன்னல, எப்படி உன்னால் இப்படி வாய் கூசாம பொய் சொல்ல முடியுது? உன்னால் எப்படி இப்படி பேச முடியுது? உனக்கு நிவினை கல்யாணம் பண்ணி வச்சதே அவர் தான். அதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் தெரியுமா? கான்ட்ராக்ட் போட்டார், தப்பு தான். அதுக்காக அவர் மேலே நீ இவ்வளோ பெரிய பழி போடுவியா? உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு தெரியுமா? ஏன்னா நீ தான் மனசால நிவினை நினச்ச. இன்னைக்கு நிவின் கூட நீ வாழறனா அதுக்கு காரணமே விஜய் தான். விஜயை பற்றி ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக பேசுகிறாங்க காவேரி. அதை கேட்டோன்னே யமுனாக்கு கோவம் வருது. என்னக்கா என்ன பேசிகிட்டு இருக்க? நீ பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்கா? அவர் கான்ட்ராக்ட் போட்டது தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் தப்பு தான், இப்போ என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே கோவமாக சொல்கிறாங்க. இங்கே பாருக்கா, நல்லா தெரிஞ்சுக்கோ, இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி, இது ஒன்றும் நல்லதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரிக்கு கோவமாக வருது. இங்கே பாரு, அவர் என்ன ஒன்றும் கட்டாயெல்லாம் படுத்தலை, அவர் ஒரு சாய்ஸாக தான் கொடுத்தாரு. சரிக்கா, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க கூட தான் கட்டாயப்படுத்தவா போகிறாங்க, ஒரு சாய்ஸாக தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க யமுனா. இங்கே பாருடி, அதுவும் இதுவும் ஒன்றா, எதுக்காகடி இப்படி பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு காவேரி அப்படியே கத்துறாங்க.
ஆமாம், நீ சொன்ன அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு. ஒரு வருஷம்னா நல்லாவாக்கா இருக்கு? உனக்கு ஒன்று தெரியுமா, என் மாமியார் எப்படிலாம் என்னை பேசுகிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லை, கங்காக்காவோட மாமியாரும் எப்படிலாம் பேசுகிறாங்கன்னு தெரியுமா? ஊர் உலகத்துக்கெல்லாம் அவ்வளோ ஒரு பெரிய அசிங்கம் தெரியுமா அது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யமுனா சொல்கிறாங்க. இங்கே பாருடி, தயவு செய்து நீ பேசாத சரியா, எனக்கு பயங்கரமாக கோவம் வருது, நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கோவமாக போகிறாங்க. சரிக்கா நான் பேசல அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவும் அமைதியாக இருக்காங்க. என்ன பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே யமுனா போகிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல கங்காக்கு. அப்படியே போகிறாங்க காவேரி கிட்ட. இங்கே பாருடி, உனக்கு இப்போ ஆறுதலாக நான் கூட இருக்கணும், அவ்வளோதான் எனக்கு தோணுது, வேற எதுவும் இப்போதைக்கு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்கிறாங்க. பாருக்கா அவள் எப்படி பேசிகிட்டு இருக்கா, ஏதாவது தாங்க முடியுதா? அட்ஜஸ்ட்மெண்ட்டு என்னென்ன வார்த்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா நிவின் கல்யாணம் பண்ணி வச்சாரு. அவர் கூட நான் வாழ்ந்திருக்கேன், அவரை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும். ஏதோ கான்ட்ராக்ட் போட்டாரு, சரி இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க? அதுக்காக இப்படி தான் வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருப்பீங்களா? என்னால் இதெல்லாம் தாங்கிக்கவே முடியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி காவேரி சொல்கிறாங்க. சரி விடுடி, அதையும் யோசிச்சுட்டு இருக்காத சரியா, உனக்கு ஏதாவது நல்லது நடந்தால் அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நிவின் குமரன் ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு வீடு பார்க்குறாங்க. இந்த வீடு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ வீடெல்லாம் காலி இல்லைப்பா, ஒரு வாரமாக ஒருத்தவன் சொல்லிட்டு இருக்கான், அந்த வீட்டுக்கு நான் அட்வான்ஸ் தரேன், இன்னைக்கு கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்கான், அதனால் என்னால் வீடெல்லாம் வாடகை விட முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், எனக்கு கொஞ்சம் எமர்ஜென்சியாக வீடு தேவைப்படுது, நாங்கள் இப்போ கூட அட்வான்ஸ் தந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு குமரன். என்னப்பா நீ ரொம்ப அவசரப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர் கேட்குறாரு. இல்லை இவர் என்னோட சகலை தான், இவங்க வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சீக்கிரமாக நாங்கள் வீடு மாற்றிட்டு வரணும் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சரிப்பா நீ இவ்வளோ சொல்கிற, நீ வந்துரு, இந்த வீட்டுக்கே வாடகை வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. பெயிண்ட்லாம் அடிக்கணும், கொஞ்சம் டைம் ஆகும். வேணாம் வேணாம், எனக்கும் பெயிண்ட் அடிக்க தெரியும், நான் 2 ஆள் போட்டு நானே பெயிண்ட் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு குமரன். அதை கேட்டோன்னே நிவின் சொல்கிறாரு, ஏன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை அத்தை ரொம்ப கோவமாக இருக்காங்க, நம்ம இன்னும் வீடு பக்கம் லேட் பண்ணிட்டா அவங்க ஊருக்கே போகிறேன்னு சொல்லிடுவாங்க, அதனால் வேண்டாம் நானே பண்ணுறேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சரிப்பா நீ ஆளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பெயிண்டெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிரு, இந்தாங்க அட்வான்ஸ் இதில் இருக்குது, மீதி பணத்தை நான் வர அன்னைக்கு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா நீ வந்து மேலே வேலையும் பண்ணிடு அப்படின்னு சொல்கிறாரு அந்த ஹவுஸ் ஓனர். நாங்கள் வந்து போகிறாங்க. அப்படியே குமரன் போகும்போது அப்படியே பைக் திரும்புறாரு. அப்போ ஒரு அப்படியே வந்து ஜீப் இடிக்கிற, என்ன இவன் இப்படி இடிக்கிற மாதிரி வரான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி கோவமாக வராரு. விஜயும் இறங்கி வராரு. வந்த உடனே இப்படி தான் என்ன வந்து வண்டி ஏற்றி சாகடிக்கலான்னு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்கிட்ட பேசணுமா? என்கிட்ட பேச என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு குமரன். இங்கே பாருங்க, நீங்கள் கத்தாதீங்க, என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, எல்லாரும் புரிஞ்சுக்கலாம் கூட பரவாயில்ல, நீங்கள் கூடவா என்ன புரிஞ்சுக்கல, எதுக்காக என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி கேட்குறாரு. என்ன பேசுகிற நீ, என்ன பேசுகிற, நல்லதா பண்ணி வச்சிருக்க நீ, ஒரு வருஷம் கான்ட்ராக்டை போட்டு அப்படி காவேரியோட வாழ்க்கையை அழிச்சு வச்சிருக்க. உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த பணத்தை தொலைச்சது நான்.
நான் தொலைச்சதுக்காக இன்னைக்கு காவேரி வாழ்க்கையை இழந்து இப்படி கஷ்டப்படணுமா? அவங்க வீட்டோட புள்ள நான் தெரியுமா? ஒரு புள்ளையா அவங்க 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 குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையுமே எனக்கு பாசம் இருக்குது. என்னால் பணம் சம்பாதிக்க முடியல பரவாயில்ல, ஓகே. ஆனால் என்னோட அன்பு ஒரு துளி கூட குறையவே இல்லை. அந்த காவேரி சின்ன குழந்தை, நான் தான் கையில் தூக்கி வளர்த்தேன். இன்னைக்கு இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நான் தான். எனக்கு நினச்சி பார்த்தா எனக்கு எவ்வளோ கஷ்டமாக தெரியுமா, வலிக்குது எனக்கு. தயவு செய்து நீ பேசாத, நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டாரு குமரன். இங்கே பாருங்க, நான் செஞ்சது தப்பு தான், கான்ட்ராக்ட் போட்டது தப்பு தான். ஆனால் என் மனசு முழுக்க காவேரி தான் இருக்கா. அப்போ எனக்கு தோணலை. அதுக்கப்புறம் எனக்கு காவேரியை பிடிக்க ஆரம்பிச்சது. என்னோட தப்பை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், சரி பண்ணிக்கிறேன். தயவு செய்து என்னை காவேரியோட சேர்த்து வைங்க, நான் காவேரிக்கிட்ட பேசணும். ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டா, பார்க்க கூட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு விஜய். இங்கே பாரு, நீ ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, நீயும் வந்து பார்க்க வேணாம், தயவு செய்து நீ எங்கள் பக்கமே வராது, அப்படியே போயிடு, தயவு செய்து போயிட்டு நாங்கள் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. எவ்வளவோ கெஞ்சி பேசுகிறாரு. அப்போ கூட ஒத்துக்கவே இல்லை குமரன். அப்படியே விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படியாவது நான் காவேரியை பார்க்கணும், பேசணும், தயவு செய்து என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கெஞ்சுறாரு. இங்கே பாருங்க, இது வரைக்கும் நீங்கள் பண்ணதே எங்களுக்கு போதும். தயவு செய்து இதுக்கு மேலே எங்களோட நிம்மதியை நீங்கள் கெடுக்காதீங்க, என்கிட்ட நீங்கள் பேசாதீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. காவேரி, நான் தெரியாமல் உங்ககிட்ட வந்து விளையாட்டாக நான் நடந்துக்கிட்டேன், ஆனால் கடைசியில் இப்படி ஆகணும்னு எனக்கு தெரியாது, நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்படுறாரு. யமுனா பேசுனது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே காவேரி நின்றுட்டு இருக்காங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக எல்லாரும் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து நிவின் வராரு, வந்து கிட்ட வந்து பேசுகிறாரு. உனக்கு இப்படி நடந்ததுக்கு எல்லாத்துக்குமே காரணமே நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை, நான் வந்து யமுனா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், அதனால தான் உங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லிட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சொல்லலைனா கூட இந்த நாள் வந்தால் அது தெரிய தான் போகுது, அதனால் உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது காவேரி, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லைங்க, அதெல்லாம் என்னோட பிரச்சனை தானே, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் என்னை பற்றிலாம் கவலையே படாதீங்க. நீங்கள் யமுனாவோட எப்படி சந்தோஷமாக வாழணும்னு மட்டும் யோசிங்க. என்னை பற்றி நீங்கள் இனிமேல் யோசிக்கவே வேணாம். என்னை பற்றி யோசிக்கிறதுக்கு எங்கள் அம்மா இருக்காங்க, புரியுதா? நீங்கள் எதையுமே கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை அப்படியே யமுனா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கடுப்பாகுது. எதுக்காக நிவின் போயிட்டு காவேரி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசவே கூடாதே. நிவின்க்கு இன்னும் கூட அந்த காவேரி மேலே இருக்க அன்பு பாசம் எதுவுமே குறையவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் பேசினா சரியாவே இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே வயிறு எரியுது. அப்படியே கிட்ட வராங்க. வந்து என்ன நிவின் என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு யமுனா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான். ஓ சும்மா தான், சும்மா தான் என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யமுனா ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து அப்படியே கோவமாக போகிறாங்க. எதுக்கு இப்போ கத்திட்டு இருக்க அப்படின்னு நிவின் கேட்குறாரு. இல்லை, நீங்கள் எதுக்காக காவேரி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு யமுனா கேட்குறாங்க. ஏன் சாதாரணமாக கூட நான் பேசக்கூடாதா? எதுக்காக நீங்கள் என்னை எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு நிவின் கேட்குறாரு. இல்லை, எனக்கு ஒன்றும் தோணலை, ஆனால் நீங்கள் பேசுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப அப்படி ஃபீல் பண்ணி பேசுகிற மாதிரி இருந்தது, உங்கள் ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படி தான் இருந்தது, அதனால தான் நான் கிட்ட வந்தேன் அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க.
ஆமாம், இது எல்லாத்துக்குமே காரணமே நான் தானே சொன்னேன். உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. ஓ அப்படியா, சரி சரி, ரொம்ப இறக்கம் காட்ட வேணாம், எங்கள் அக்காவை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யமுனா மூஞ்சால் அடித்த மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே நிவினுக்கு கோவமாக வருது. இவளை திருத்தவே முடியாது, இவளை போய் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க பாரியா, நிம்மதியை கெடுக்கிறதுக்குனே இவளை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஒரு சாதாரணமாக கூட ஒரு காவேரி கிட்ட பேச விட மாட்டான். என் மனசில் எந்த கெட்ட எண்ணமும் கிடையாது. ஆனால் இவ பேசுறதை பார்த்தா அப்படியே அப்படியே எரியுது, இவளை ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக அங்கேருந்து போகிறாரு. இங்கே பாருங்க, காவேரி இங்கே இருக்க வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் போய் காவேரி கிட்ட பேசக்கூடாது. சீக்கிரமாகவே அவங்க வீட்டை விட்டு வெளியே போயிடணும். வெளியே போனால் தான் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா இந்த காவேரி நிவின் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்றா இருக்கவும் கூடாது, பேசவும் கூடாது, நான் பேச அனுமதிக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அப்படியே மைண்ட் வாய்ஸில் தானாகவே அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க.